திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சந்தோஷ்குமார் செய்தியாளர் சந்திப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சந்தோஷ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். சந்திப்பின் போது நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னத்தை பறித்தது குறித்து கேள்வி எழுப்பிய போது எதிரணியினர் திட்டமிட்டு சதிவேலை செய்ததே சின்னம் கிடைக்காத காரணம் என்றும் எங்களுக்கு எந்த சின்னம் தேர்தல் ஆணையம் கொடுத்தாலும் அதை எங்களது கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானின் தம்பிகள் ஏழை எளிய மக்களிடம் விரைவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான கட்டமைப்பை உருவாக்கி உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் கூறியதாவது.
சொல்ற மாதிரி வந்து அதுக்கான தாக்கங்கள் வந்து அதிகமாக இருந்தது. ஆனால் சின்னத்தை வந்து பறிச்சது வந்து பாமரர்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து அவங்க ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து எல்லாருக்குமே வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமானோட சின்னத்தை வந்து விவசாய சின்னத்தை பறிச்சுட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. இப்போ நாங்கள் நேற்று எடுத்துட்டு போது எப்போ சின்னம் வந்துடுச்சு அப்போ காட்டு பாதை பார்க்கலான்னு பா கேட்குறாங்க. அப்போ நாங்கள் மைக்குன்னு சொல்லும் போது வந்து எல்லாருக்குமே வந்து அந்த பொருள் வந்து ரொம்ப பரிச்சயமான பொருள் தானே. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்ததுக்கு வந்திருக்குனாக்கா அந்த சின்னம் வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக போய் ரீச் ஆகிற சின்னம். ஏற்கனவே என்னன்னாக்கா இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறதுனால நம்ம போய் எடுத்துகிட்டு போய் சேர்க்கணுன்ற தேவையே இல்லை. அது ஆல்ரெடி எப்போ அண்ணன் அறிவிச்சாரோ அன்னிலேருந்தே போய் சேர்ந்துருச்சு. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட் இந்த தேர்தல் வந்து நாங்கள் வந்து எங்களோட முழு வேலையுமே வந்து வெற்றியை நோக்கி தான் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கோம். ஏன்னா வந்து திமுக வந்து அதே வேட்பாளர் தான் மறுபடியும் வந்து களமிறக்கியிருக்காங்க. இப்போ அதே வேட்பாளர்னாக்கா மக்கள் வந்து போகிற இடத்துல கேட்பாங்க தானே, இப்போ நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னு மறுபடியும் வந்து ஓட்டு கேட்குறீங்கன்ட்டு அவங்களுக்கு வந்து ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு மனநிலை வந்து இருக்கு. சரி, அது வந்து எங்களுக்கான ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறோம். அதே மாதிரி வந்து அதிமுக வந்து தலைமை இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஒரு வேட்பாளரை நிறுத்தினா கூட அவங்க கிட்ட வந்து அவங்க கூட்டணி பலம் இல்லாமல் வந்து அவங்க த தனித்து நிற்கும் போது வந்து அது வந்து பல பிரிவுகளாக அதிமுக இருக்கு. இதுல வந்து ஒற்றை ஒற்றை தலைமையோட தனித்த தனித்து தனித்த ஆற்றலோட தனிமையா வந்து நா நாற்பது தொகுதியிலையும் வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து உறுதியான ம உத்வேகத்தோட மன உறுதியோட வந்து தேர்தலை வந்து எதிர்கொள்கிறோம். அதனால அதனால நாங்க வந்து மக்கள் வந்து இந்த மாற்ற நாங்க சொல்ற மாற்றத்தை வந்து ஏத்துப்பாங்கன்ற நம்பிக்கையில வந்து இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்றோம்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்குறுதி உங்களோட வாக்குறுதிகள் பாராளுமன்ற தொகுதியில இப்போ என்ன வாக்குறுதி தரீங்க?
வாக்குறுதிகள் என்னன்னாக்கா புதுசு புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடிப்படை தேவைகளே வந்து நமக்கு வந்து பெரிய போராட்டமாக தான் இருக்கு. இப்ப குடித்தண்ணீர் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு குடும்பமும் வந்து ஒரு அந்த தண்ணி கேன் பொத்தான் வாங்கி குடிக்கிறோமே, அந்த ஒரு பொத்தான் வந்து ஒரு முப்பது ரூபாய் ஒரு ஒரு கேனுமே. அப்போ ஒரு கேன் ஒரு குடும்பம் வந்து ஒரு நாளைக்கு வந்து முப்பது ரூபாய் செலவு பண்ணுதுனாங்க, முப்பது நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து அந்த குடும்பம் வந்து தண்ணிக்காக மட்டுமே செலவு பண்ணுது. அப்போ ஒரு வருஷத்துக்கு மட்டுமே வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து தண்ணிக்காக ஒரு குடும்பம் வந்து செலவு பண்ணுது. அப்போ ஐந்து வருடத்துல வந்து அறுபதாயிரம் ரூபாய் வந்து தண்ணிக்காக மட்டுமே இந்த குடும்பங்கள் வந்து செலவு பண்ணுது. இந்த இந்த சின்ன கணக்கை வந்து ஒரு குடும்பம் வந்து போட்டு பார்த்துட்டாலுமே தெரியும் யாருக்கு வந்து வாக்களிக்கணும்ட்டு. சரியா? என்னோட வாக்குறுதியா வந்து தமிழ்நாடு முழுக்க குடி தண்ணீர் வந்து மக்களோட உரிமை, அடிப்படை தேவை. அதை வந்து விளைபொருளாக விற்பது வந்து மாபெரும் கொடுமை. அது அண்ணன் சொல்ற மாதிரி அது மாபெரும் கொடுமை. அதை வந்து ஒழிக்கணும். அதுக்கான வந்து முன்னெடுப்புகளை வந்து எடுப்போம். அதுக்கு வந்து இந்த ஏரி குளங்களை வந்து தூர்வாரத்துக்கான அந்த திட்டங்களும், நிலத்தடி நீரை வந்து உயர்த்தறதுக்கான திட்டங்களை வந்து முன்னெடுப்போம். இந்த பாலைவனங்கள்லேயே வந்து விவசாயம் பண்ணி அந்த மண்ணை வந்து மணலை வந்து வளமிக்க மன மண்ணை மாத்திர இந்த உலகத்துல அந்த தொழில்நுட்பம் இருக்கும்போது நம்ம வந்து நல்லா இருக்கிற மண்ணை வந்து மலடாக்கின்னு இருக்கோம். இது என்னன்னா எல்லாமே வந்து இந்த பேராசை தான், மக்களோட அறியாமையினால. மக்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் ஆயிரத்துக்கும் ஐநூ ஐநூறுக்கும் வாக்குக்கு காசு கொடுக்குறவங்களுக்கு வாக்குகளை போட்டு போட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவங்க ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நரி வந்து அதோட நாக்குல இருந்து வந்த அந்த ரத்தத்தை அதுவே உறிஞ்சி உறிஞ்சி செத்து போச்சாம். அந்த மாதிரி தான் வந்து இவங்க இந்த பணம் கொடுக்குற பணம் வந்து இவங்க கிட்ட இருந்து போன பணம் தான். ஒவ்வொரு மக்களும் ஒரு ரூபாய் செலவு பண்றதுல இருந்து முப்பது முப்பது பைசால இருந்து நாற்பது பைசா வரைக்கும் நம்ம வரி கட்டுறோம். அந்த வரி தான் வந்து திட்டங்களா வந்து நமக்கு வருது. அந்த திட்டங்களுக்கு வர நிதியில இருந்து தான் இவங்க முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கமிஷன் சொல்றாங்களே, அது நம்மளோட பணம் தான். அப்ப ஊழல் வந்து நம்ம கிட்ட தான் திருடப்படுது. இந்த பணங்கள் வந்து வேற எங்க வந்து வரதில்லை. அதை வந்து மன மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி வந்து புரிஞ்சுப்பாங்கன்ட்டு நம்புறோம். அந்த நம்பிக்கையின் பேர்ல தான் வந்து நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதியிலே வந்து தனித்து களம் காண்றோம். இது வந்து ஒரு வாக்குறுதி, தண்ணீரை வந்து இலவசமா வந்து அனைவருக்கும் வந்து எடுத்துன்னு போய் சேர்க்கறது. அடுத்தது வந்து இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டம்ன்றது வந்து சென்னைக்கு மிக அருகில் உள்ள எல்லா தொழில் நிறுவனங்களும் வந்து இந்த ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை இதை சுற்றி உள்ளதா இருக்கு. ஆனா இதுல வேலை செய்யறவங்க பார்த்தோன்னாக்கா நம்ம நம்ம இங்கத்தி உள்ள இளைஞர்கள் தானாக்கா இல்லை. நான் கூட வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறேன். அந்த தனியார் நிறுவனத்துல என்னை சுத்தி வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் மட்டும் தான் வந்து இங்க இருந்து உள்ளவங்க வந்து அங்கே வேலை செய்யறாங்க. அப்ப எல்லாமே வந்து மற்ற மாநிலத்துல இருந்து வந்து வருது. நம்ம வந்து அதுக்கு எதிரானவங்க இல்லை. ஏன் இங்க உள்ள இளைஞர்கள் வந்து அங்க இல்லை, அவங்களோட பெரும்பான்மை ஏன் கம்மியா இருக்கு? அதை தான் வந்து கஷ்டமா இருக்குது. நம்ம ஆட்கள் எங்க இருக்காங்கனாக்கா பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை, இதுக்கு தான் வந்து ஸ்வீப்பிங் வேலைக்கு தான் வந்து தமிழ் பேசுற ஆட்கள்ல வந்து அம்மாக்களை வந்து அந்த லிஃப்ட்ல பார்க்க முடியுது. அப்ப அதை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய கொடுமை. நம்ம ஆட்கள் வந்து இந்த இந்த திட்டங்களுக்காக ஐடி துறைகளுக்கு வந்து நிலங்களை வந்து விவசாய நிலங்களை வந்து வித்துட்டாங்க. வித்துட்டு அவங்க வந்து அப்போ வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களே, வித்தவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை வந்து உருவாக்குறேன், அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே நடக்கலை. அதனால இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்களை வந்து முன்மொழிஞ்சு அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து உறுதிப்படுத்துறது ரெண்டாவது ரெண்டாவது வாக்குறுதி. மூணாவது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மருத்துவமனைகள் வந்து பெரும் சாபக்கேடான இதுவாக இருக்குது. எல்லாருமே வந்து உடம்பு சரியில்லைனாக்கா எல்லாருமே வந்து தனியார் மருத்துவமனையில் போகிறோம். அந்த தனியார் மருத்துவமனையில் வந்து அவசர காலத்தில் வந்து திடீர்னு யாருக்கும் ஒரு ச உடம்பு சரியில்லைனா ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் யாருமே பாக்கெட்டில் வச்சிருந்தாங்க. சரி, இவங்க கொடுக்குற காப்பீட்டு திட்டம் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். எல்லா எல்லா நோய்களுக்குமே வந்து அந்த காப்பீட்டு திட்டம் வந்து கவர் ஆக போகிறதில்ல. அப்போ எல்லாமே வந்து இந்த மருத்துவத்துவம் சார்ந்த அந்த திட்டம் அந்த ம மருத்துவ மருத்துவமனைகளை வந்து தரம் உயர்த்துறதுக்கும் அதுக்குள்ளே வந்து எல்லா நோய்களுக்கான தீர்வுகளை வந்து அரசு மருத்துவமனைகள்லேயே வந்து அந்த வசதிகளை வந்து செய்து கொடுக்கறதுக்கான வேலைகளை வந்து முன்னெடுக்க போகிறோம். இந்த மூணு தான் வந்து முதன்மையான வாக்குறுதிகள். இதை தாண்டி வந்து அந்தந்த பகுதிகளில் தேவைப்படுற வசதிகளை வந்து செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி வந்து பாலாற்றுக்கு நடுவே வந்து நிறைய இன்னும் இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு தடுப்பானை தான் கட்டியிருக்காங்க. அதுவும் வந்து நம்மளோட குளம் குற குளம் குட்டைகளை தூர்வாடுற அந்த இது அந்த கான்செப்டுக்குள்ளேயே வந்துடும். என்னன்னா நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கான என்னென்ன திட்டங்கள், ஒன்று வந்து மழை நீராக வந்து சேமிக்கலாம், ஒன்று வந்து அந்த அடுத்தது வந்து இந்த கடலில் கலக்கிற தண்ணியை வந்து சேமித்து பயன்படுத்தலாம். அப்படிதான் வந்து நிலத்தடி நீரை அதிகரிக்க முடியும். ஸோ இந்த மூணு தான் வந்து அடிப்படையான தேவைகள் இப்போதைக்கு மக்களுக்கு. இதை தாண்டி வேற ஏதாவது அந்த பகுதிகள் சார்ந்து ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அதை வந்து அந்தந்த பகுதிக்கான எடுத்துடலாம். ஆனால் இதுதான் வந்து அடுத்த ஐந்து வருடத்துல நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்கு போனேன், இதுக்கான வேலைகளை தான் எடுத்தேன். அதே மாதிரி நீட்டு, பரந்தூர் விமான நிலையம் இது போன்ற வந்து மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து நான் பாராளுமன்றத்தில் வந்து வாசல்ல இருந்தே போராடுவேன். இதை வந்து மொத்த இந்தியாவையும் வந்து திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கான செயல்பாடுகளை முன்னெடுப்பேன். பயிற்சி இல்லை. இந்த நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு மேடையில அண்ணன் பேசுறதே வந்து அது வந்து ஒரு கல்வி தான். அது இப்போ அண்ணன் வந்து எங்களுக்கு அண்ணன் மட்டும் கிடையாது, அவர் வந்து எங்களுக்கு ஆசிரியர், அரசியலை கற்றுக் கொடுத்த ஆசான். ஒவ்வொரு விஷயத்தை எப்படி பார்க்கணுன்ற அறிவையும் ஞானத்தையும் வந்து எங்களுக்கு ஊட்டி கொடுத்துருக்காரு. அது அந்த அது மட்டும் இல்லை, மொத்தமாகவே வந்து சீமான் அண்ணனோட மேடையில் பேசுகிற எல்லாமே வந்து ஒரு பயிற்சி தான். அந்த பயிற்சியில் மு முழுமையாக வந்து நம்ம வந்து அர்ப்பணித்து அந்த பயிற்சியிலேருந்து நாங்கள் விளைந்த விதைகள் தான். வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கட்டமைப்புகளை நோக்கி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே இருந்த பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து பூத் லெவலில் வந்து ஒரு பத்து பேர் வரைக்கும் வந்து ஒவ்வொரு பூத்துக்கு வந்து பொறுப்பாளராக போட்டிருக்கோம். இப்போ அந்த பத்து பேர் கொண்ட பொறுப்பாளர்கள் என்ன செய்வாங்கனாக்கா அந்த பூத்துக்குள்ளே உள்ள வாக்காளர்களை போய் சந்திச்சு நேரடியாக சந்திச்சு இந்த துண்டறிக்கைகளையும் அண்ணனோட கொள்கைகளையும் நாம் தமிழர் கட்சியோட தேவையையும் வந்து மக்கள்கிட்ட வந்து விளக்கி சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த முழுமையாக வந்து இந்த வாகன பிரச்சாரங்கள்லாம் வந்து தவிர்த்துடுறோம் தொகுதிக்குள்ள. இப்போ என்னன்னாக்கா ஒரு வேட்பாளர் ஆறு தொகுதிக்குள்ள பயணிக்கும் போது வந்து சிரமமாக இருக்கும், எல்லா பகுதியும் போயிட்டு சேர முடியாது. அதனால அந்தந்த தொகுதிக்குள்ள இருக்க பொறுப்பாளர்கள், அந்தந்த கிளை நிர்வாகிகள், பூத் கமிட்டி வந்து இந்த வேலைகளை வந்து பார்க்கும். அவங்க வந்து குறைந்தபட்சம் ஒவ்வொரு வா ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் வந்து ஒரு அறநூறு பேரை வந்து உறுதியாக வந்து சந்திச்சு வாக்களிக்கிறதுக்கான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம், ஒரு பூத்துக்கு முந்நூறு முந்நூறு வாக்கு முந்நூறு ஓட்டு தாங்க தேவைப்படுது. முந்நூறு ஓட்டு தான் இலக்கு வந்து வெற்றிக்கான இலக்கு, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து ஒன்பது ப தொண்ணூறு ஓட்டு வந்து போன தேர்தலில் வந்து வாங்கியிருக்கோம், ஒன்பது சதவீதம் வாங்கியிருக்கோம். அப்போ என்னன்னாக்கா ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு வாக்குகளை வந்து வாங்கியிருக்கோம். நம்ம இப்போ அடுத்தது வந்து முந்நூறுலேருந்து நானூறு வாக்குகளை வந்து நோக்கி வந்து பயணிக்கிறோம். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், நாங்கள் வந்து வெற்றியை நோக்கி இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்கிறோம். நாங்கள் வந்து வெறுமனே வந்து வாக்கு எண்ணிக்கைகளை மட்டும் அதிகரித்துக்கான களத்தில் நிற்கலை, சரிங்களா? ஆனால் உறுதியாக வந்து நாங்கள் வெல்லுவோம், பார்ப்போம். நன்றி.